அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். கிழக்கு பார்த்து தலைவாசல் கொண்ட வீட்டில் எந்த நபர்கள் வசித்தால் அவங்க வாழ்க்கையில், அதாவது அவங்க கரியரில் ஒரு மிகப்பெரிய நிலையை அடைய முடியும். மேலும் கிழக்கு பார்த்து தலைவாசல் கொண்ட வீட்டில் எந்த ராசிக்காரர்களெல்லாம் வசிக்கலாம், எந்த ராசிக்காரர்களெல்லாம் வசிக்கக்கூடாது, அந்த கிழக்கு பார்த்து தலைவாசல் கொண்ட வீட்டில் என்ன மாதிரி விசேஷமான விஷயங்கள் செய்தால் அதீதமான அதிர்ஷ்டங்களும் செல்வ வளமும் கிடைக்கும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. கிழக்கு பார்த்து தலைவாசல் கொண்ட வீட்டில் பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு இந்த நான்கு திசைகளில் கிழக்கு நோக்கி இருக்கிற தலைவாசல் கொண்ட வீடு தான் மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம்னா சூரியன் உதிக்கும் திசை கிழக்கு, அதனால் சூரியனுடைய ஒளி நேரடியாக வீட்டுக்குள் வரும் என்பதனால். மேலும் இந்த கிழக்கு திசை என்பது சுக்கிர பகவானுக்குரிய ஒரு திசை. மேலும் தேவர்களுக்கெல்லாம் தலைவரான இந்திர பகவானுக்குரிய ஒரு திசையாகவும் கருதப்படுவதால் கிழக்கு திசை என்பது அதீத சக்தி வாய்ந்த திசையாக மக்கள் நம்புறாங்க. இந்த கிழக்கு திசையில் இருக்கக்கூடிய வீட்டிற்கான சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்னு முதல் தெரிஞ்சுக்கலாம். கிழக்கு திசை என்பது சூரியன் உதிக்கக்கூடிய ஒரு திசை. சூரியனுடைய ஒளிக்கற்றைகள் அந்த திசையினுடைய தலைவாசலுக்கு நேரடியாக வரும். அதனால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தீய விஷயங்கள் இருளாக இருந்தால் சூரிய ஒளியால் அது அகற்றப்படும் என்பது மக்களுடைய நம்பிக்கை. மேலும் அறிவியல் ரீதியாக சூரிய ஒளியில வைட்டமின் டி நிறைந்திருப்பதால் அந்த சத்து அங்கு வசிக்கக்கூடிய மக்களுக்கு அதீதமாக கிடைக்கும். மேலும் கிழக்கு திசை என்பது சுக்கிர பகவானுக்குரிய ஒரு திசையாகவும் சொல்லப்படுது. சுக்கிர பகவான் என்பது சுகபோக வாழ்க்கையை தரக்கூடிய ஒரு கடவுள். அதனால் கிழக்கு திசையை நோக்கி தலைவாசல் கொண்ட வீட்டில் வசிப்பவர்களுக்கும் சுகபோக வாழ்க்கை கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் கிழக்கு திசை என்பது தேவர்களுக்கெல்லாம் அரசரான இந்திர பகவானுக்குரிய ஒரு திசையாகும். இந்த இந்திர பகவான் தான் ஐராவரம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான வெள்ளை யானை கொண்டவர். மேலும் கேட்டவை அனைத்தும் தரக்கூடிய கற்பக விருட்சம் உடையவர். மேலும் செல்வத்தின் அதிபதியாக கருதப்படக்கூடிய காமதேனு கொண்டவர். மேலும் புஷ்பக விமானத்தை கொண்டவர். இது போல பலவிதமான அற்புத சிறப்பம்சங்கள் கொண்ட இந்திர பகவான் வசிக்கக்கூடிய ஒரு திசையாக கருதப்படுவதால் இந்த திசையில் வசிக்கக்கூடிய மக்களுக்கும் அந்த அளவுக்கு சகல சௌபாக்கியமும் நீண்ட ஆயுளும் வற்றாத செல்வமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதனால தான் கிழக்கு திசை நோக்கியுள்ள வீட்டை மக்கள் அதிகமாக விரும்புகிறாங்க. மேலும் இந்த கிழக்கு திசை நோக்கி வீட்டில் வசிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கல்வியில் அதீத ஞானம் கிடைக்குமா, நல்ல கல்வியில் கூர்ந்து கவனம் செலுத்தக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஒரு சிலருக்கெல்லாம் நீண்ட நாள் குறிப்பிட்ட ஒரு வியாதியில் ரொம்ப அவதிப்பட்டு வராங்கன்னு வச்சுக்கலாம். அவங்களாம் கிழக்கு திசை நோக்கி இருக்கிற வீட்டில் வசிக்கிறாங்க அப்படின்னா அந்த நீண்ட நாள் துன்புற்றிருக்கக்கூடிய நோய்கள் சீக்கிரம் குணமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. கிழக்கு திசையில் வசிக்கக்கூடிய குடும்ப தலைவனுடைய தந்தைக்கு நீண்ட ஆயுள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா சூரியனுக்குரிய ஒரு திசை, கிரகங்களுக்கெல்லாம் தலைவர் சூரியன் என்பதால் அதே போல் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய தலைவனுடைய தந்தைக்கு நீண்ட ஆயுள் அதிகரிக்கும் அப்படின்னு சாஸ்திர ரீதியில் நம்பப்படுது. மேலும் யாரெல்லாம் கிழக்கு திசை இருக்கக்கூடிய வீட்டில் வசிக்கலாம் அப்படின்னா முதல் விஷயம் அரசியல்வாதிகள், தலைவர்கள் கிழக்கு திசை நோக்கி இருக்கக்கூடிய வீட்டில் வசித்தாங்க அப்படின்னா அவங்க மென்மேலும் உயர்வாங்க, அதீதமான தலைமைத்துவமும் தலைவருக்குரிய தன்மையும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த கிழக்கு திசை என்பது காற்றோட்டம் நிறைந்ததாகவும் சுறுசுறுப்பாகவும் படைப்பாற்றல், கவனம், பாதுகாப்பு இது போல விஷயங்கள் அதிகமாக தரும். அதனால் இதை சார்ந்த பணியில் இருக்கக்கூடியவர்கள் இருக்கலாம். குறிப்பாக அரசாங்க பணியில் இருக்கக்கூடிய நபர்கள் கிழக்கு திசையில் இருக்கலாம். மேலும் தொழில் செய்யக்கூடிய நபர்கள் சின்ன லெவல் பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, பெரிய லெவல் பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, தொழில் செய்யக்கூடிய நபர்கள் கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய வீட்டில் வசிக்கலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், அது இசைத்துறையாக இருந்தாலும் சரி, நடனத்துறையாக இருந்தாலும் சரி, இல்லை நடிப்புத்துறையாக இருந்தாலும் சரி, இந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்கள் கிழக்கு திசை நோக்கி இருக்கலாம். இவர்களுக்கெல்லாம் கிழக்கு திசை நோக்கி இருக்கக்கூடிய தலைவாசல் கொண்ட வீடு மிகவும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய வகையில் அமையும். மேலும் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் கிழக்கு திசை நோக்கியுள்ள வீட்டில் வசிப்பது மிகவும் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. சிம்ம ராசி, தனுசு ராசி, மேஷ ராசி, மேலும் துலாம் மற்றும் கன்னி ராசி இவர்களெல்லாம் கிழக்கு நோக்கியுள்ள வீட்டில் வசிப்பதன் மூலம் வாழ்க்கையில் மென்மேலும் உயர்வும் முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அஸ்வினி, ஆயில்யம், புரட்டாதி, அனுஷம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் கிழக்கு திசை நோக்கி இருக்கக்கூடிய வீட்டில் வசித்தால் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மேலும் கிழக்கு திசையில் இருக்கக்கூடிய இன்னொரு சிறப்பு என்னன்னு தெரியுமா? தேவர்கள், கடவுள்கள் பூமிக்கு வரும்போது கிழக்கு திசை வழியாக வந்து மேற்கு திசை வழியாக சென்றார்கள் என சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. அதனால் கிழக்கு திசையை நோக்கி நம்ம வீட்டை அமைக்கும் போது அந்த அளவுக்கு ஒரு தெய்வீக சக்தி அதிகரிக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த திசை இந்திர திசை அப்படின்னும் சிறப்பு பெயர் உண்டு. மேலும் கிழக்கு திசையில் இருக்கக்கூடிய வீட்டுடைய அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த வீட்டுடைய மெயின் என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா 5வது பாதத்தில் வந்தால் மிகவும் மிகவும் சிறப்பு. மேலும் அவ்வாறு அமைந்துச்சுன்னு வச்சிங்களேன், மரியாதை புகழ் அவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் 5வது ஸ்டெப்ஸில் உங்களுடைய மெயின் என்ட்ரன்ஸ் வைக்க முடியல அப்படின்னா 3, 4, 6, 7 இந்த ஸ்டெப்ஸில் நீங்கள் மெயின் என்ட்ரன்ஸ் வைக்கலாம். ஆனால் தப்பி தவறி கூட 1, 2, 8, 9 ஆகிய ஸ்டெப்ஸில் மெயின் என்ட்ரன்ஸ் வரக்கூடாது. அதாவது நீங்கள் நடந்து வரீங்க அப்படின்னா 1, 2, 8, 9வது ஸ்டெப்ஸில் மெயின் என்ட்ரன்ஸ் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும். மேலும் கிழக்கு திசை நோக்கி இருக்கக்கூடிய வீடுகளில் வடக்கு மற்றும் கிழக்கு திசைகளில் பெரிய மரங்கள் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும். மேலும் வடக்கு மற்றும் வடகிழக்கு மூலையில் தேவையற்ற பொருட்களான அழுக்கு மூட்டை, குப்பைகள், குப்பை தொட்டிங்க இதெல்லாம் வைக்காமல் நீங்கள் பார்த்துக்கணும். இதெல்லாம் வாஸ்து கோளாறு. மேலும் வடகிழக்கு திசையில் படிக்கட்டுகளும் வரக்கூடாது.
மேலும் கிழக்கு பகுதி ரொம்ப விசாலமாக இருக்க வேண்டும். அது மிகவும் அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. மேலும் மற்ற திசையை விட அகலமாகவும் தாழ்வாகவும் இருப்பது வீட்டுக்கு மிகவும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் தரும். ஒரு சிலர்லாம் வீட்டில் லக்ஷ்மி பூஜை செய்வாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த கிழக்கு நோக்கி தலைவாசல் கொண்ட வீடு அமைஞ்சிச்சின்னா ரொம்பவும் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்தளவுக்கு லக்ஷ்மி பூஜைக்கு கிழக்கு நோக்கி தலைவாசல் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் செல்வ வளத்தையும் அதிகரிக்கும். கிழக்கு நோக்கி உங்களுக்கு வீடு அமைஞ்சிச்சுன்னா எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வீட்டை சுத்தமாக பரிசுத்தமாக நீங்கள் பராமரிக்கணும். அப்போ தான் அந்த கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய அனைத்து அருளும் அனைத்து சக்திகளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய வீட்டில் கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு அல்லது வடமேற்கு திசையில் வரலாம். ஆனால் தப்பி தவறி கூட வடக்கு மற்றும் வடகிழக்கு திசையில் வரக்கூடாது. மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு மூலையிலும், வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளிகளுக்கு பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா வடமேற்கு மூலையிலும், குழந்தைங்க மற்றும் பெரியவங்களுக்கு ஏற்ற அறையாக வடகிழக்கு திசையை சொல்கிறாங்க. கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய வீடுகளில் மெயின் என்ட்ரன்ஸை வந்து நீங்கள் சரியான ஒரு இடத்துல வச்சிங்க அப்படின்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஏற்படும். அதாவது வடக்கிலிருந்து தெற்கு வரைக்கும் இருக்கக்கூடிய அடியை 9ஆல் நீங்கள் வகுத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் சம அளவு விட்டுடணும். முதல் 3 கிரகமான சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த இடங்களை விட்டுட்டு அடுத்து வரக்கூடிய புதன் இடத்துல நீங்கள் தலைவாசலை வச்சிங்க அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கல்வி நல்ல ஞானம் கிடைக்கும், கல்வி நல்ல ஆர்வம் அதிகரிக்கும். புதனுக்கு அடுத்து வரக்கூடிய குரு இடத்தில் நீங்கள் தலைவாசல் வச்சிங்க அப்படின்னா தனம் தானியத்தில் அதீதமான லாபம் ஏற்படும், புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அடுத்து வரக்கூடிய சுக்கிரன் இடத்தில் நீங்கள் தலைவாசல் வச்சிங்க அப்படின்னா நீண்ட ஆயுளும் சுகபோக வாழ்க்கையும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிழக்கு நோக்கி இருக்குது அப்படின்னா வடக்கிலிருந்து தெற்கு வரைக்கும் இருக்கக்கூடிய நீளத்தை நீங்கள் 9ஆல் டிவைட் பண்ணி முதல் 3 இடமான சூரியன், சந்திரன், செவ்வாயை விட்டுட்டு அடுத்து இருக்கக்கூடிய புதன், குரு, சுக்கிரன் இந்த இடங்களை வர மாதிரி நீங்கள் தலைவாசல் வச்சிங்கன்னா அமோக சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. செவ்வாயில் மட்டும் நீங்கள் தலைவாசல் வைக்கக்கூடாது, மனைவிக்கு ஆகாது, எதிரிகளால் பயம், தொல்லைகள் ஏற்படும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. இந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மேலும் தென்கிழக்கு திசையிலும் தலைவாசல் வரக்கூடாது. இது சனி ராகுக்குரிய ஒரு திசையாக சொல்லப்படுது. இந்த திசையில் தலைவாசல் வந்துச்சு அப்படின்னா கட்டிடம் அடிக்கடி கை மாறிக்கிட்டே இருக்கும். சனி பகவானுக்குரிய திசை என்பதால் வழக்கு, கலகம், பொருள் நாசம் இது போல பலவிதமான தொல்லைகள் ஏற்படும். தென்கிழக்கு திசையில் தலைவாசல் இல்லாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த அளவுக்கு சிறப்பு அம்சம் இருக்குது. அதனால கிழக்க பார்த்து நீங்கள் மனை வாங்க போறீங்க அப்படின்னா மனை வாங்குவதற்கு முன்னாடி சில விஷயங்களை நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். அந்த மனையில் இதுக்கு முன்னாடி எந்தவித கொலை ஏற்பட்டிருக்கக்கூடாது. அந்த மனை வந்து மயானத்தில் இருந்திருக்கக்கூடாது. மேலும் அந்த மனை இருக்கக்கூடிய இடங்களில் அடிக்கடி விபத்துக்கள் எதுவும் ஏற்பட்டிருக்கக்கூடாது. இது போல விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல துர்சக்திகள், துர் ஆன்மாக்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல நீங்கள் மனை வாங்கி வீடு கட்டினாலும் மன நிம்மதி ஏற்படாது. அந்த துர் ஆத்மாக்கள் உங்களை தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நீங்கள் மனை வாங்குறீங்க அப்படின்னா மேற்கு பகுதி உயர்ந்தும் கிழக்கு பகுதி தாழ்ந்தும் இருந்தால் சிறப்பு. மேலும் தெற்கு பகுதி உயர்ந்தும் வடக்கு பகுதி தாழ்ந்தும் இருந்தாலும் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய வீட்டுக்கு சிறந்த நிறமாக கிரீன் மற்றும் ப்ளூ நிறத்தை சொல்கிறாங்க. அந்த நிறம் கொண்ட வீடுகளுக்கு இந்த கிழக்கு திசையில் இருந்தால் அமைதியையும் ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கிழக்கு நோக்கி மனம் வாங்கி நீங்கள் வீடு கட்டிட்டீங்க, சில வாஸ்து தோஷங்கள் இருக்குது. இந்த வாஸ்து தோஷங்களுக்கான பரிகாரம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கிழக்கு திசை என்பது சூரிய பகவானுக்குரிய ஒரு திசை. சூரியனுக்குரிய தானியங்களான கோதுமை, வெல்லம் இதை நீங்கள் அதிகமாக தானம் செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை நீங்கள் தானம் செய்வதன் மூலம் கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய வீட்டில் உள்ள வாஸ்து தோஷங்கள் நீங்கும். மேலும் சிவபெருமானை அதிகமாக வணங்க வேண்டும். 1 அல்லது 12 முக உத்திராட்சி அணிவதும் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் செம்பு பாத்திரத்தில் அதிகமாக நீர் பருக வேண்டும். மேலும் சூரியனுக்குரிய ஒரு திசை, சூரியனுக்குரிய நிறமாக சிவப்பு நிறம் சொல்லப்படுவதா சிவப்பு நிற கைக்குட்டையை நீங்கள் அதிகமாக பயன்படுத்தினீங்க அப்படின்னா கிழக்கு நோக்கி இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான வாஸ்து தோஷங்களும் நிவர்த்தியாகி அதனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாத வண்ணம் இந்த செயல்முறைகள் அனைத்தும் உங்களை காக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, உங்களுடைய தலைவாசல் எந்த திசையில் இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.